யார் இந்த காளியம்மாள்? நாம் தமிழர் கட்சி மேடைகளில் ஜொலிக்கும் நட்சத்திரம், கடலோர மாவட்டங்களில் குரலற்றவர்களின் குரல், உழைக்கும் பெண்களின் உரிமைக்காக போராடக்கூடிய கள போராளி, சமூக ஆர்வலர். தனது பொது வாழ்க்கை பயணத்தில் இன்று அவர் அடைந்திருக்கிற உயரம் என்பது வேறு. ஒரு பெண்ணாக, ஒரு மீனவ சமூகத்து பெண்ணாக அவர் இன்று தொட்டிருக்கிற இடம் என்பது வேறுங்க. தற்போதைய தற்கால தமிழக அரசியல் வரலாற்றில் தனிப்பெரும் ஆளுமையாக ஒரு பெண் தலைவராக உருவெடுத்திருக்கிறார் காளியம்மாள். தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராகவும் களம் கண்டிருக்கிறார். யார் இந்த காளியம்மாள்? அவர் சந்திக்க இருக்கிற சவால்கள் என்ன, கடந்து வந்த பாதை என்ன, உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இன்று நாம் பார்க்க இருக்கிற நட்சத்திர வேட்பாளர் காளியம்மாள். உண்மையிலேயே உங்க ஒரு நட்சத்திரம் தாங்க. அவர்கள் மீது வரக்கூடிய எல்லா எதிர்ப்பையும் தாண்டி எப்படி ஜொலிச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. சிறு வயது முதலே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பெண்களை பத்தி, இந்த மீனவ குடும்பங்களை பத்தி அதிகமாக சிந்தித்து, அவர்களுக்கு ஏன் இந்த உரிமைகள் கிடைக்கிறது இல்லை, ஏன் அவர்களுக்கான நியாயமான விஷயங்கள் நடக்கிறது இல்லை என்ற கேள்வியோடு சமூக பணிக்கு வந்தவங்க. பல்வேறு மீனவ அமைப்புகளில் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்காக தன்னால் முடிந்த எல்லா தன்னார்வலர் வேலையும் செய்தவங்க. பல பெரும் கார்பரேட் நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, சத்தமே இல்லாம அரசியல் தலைவர்களுக்கு கையூட்ட கொடுத்துட்டு இந்த நிலத்தையும் வளத்தையும் கொள்ளையடிக்கிற வகையில் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸோட அந்த மண்ணை, மீனவ மண்ணை ஆக்கிரமிச்சு பல்வேறு ஆபத்தான விஷயங்களை பண்ணுவாங்க. இது வெளிநாடுகள்லையும் பண்றாங்க. இது வளர்ச்சியான்னு கேட்டால் வெளிநாடுகளில் சரியா ரூல்ஸை ஃபாலோ பண்ணி, வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி அங்கே ஒரு ஸ்டாண்டர்ட், அங்கே அதை ஃபாலோ பண்ணலான்னா அவன் தூக்கி போட்டு அடிச்சிருவான். ஆனால் இங்கே அரசியல்வாதிக்கு கொஞ்சோண்டு லஞ்சம் கொடுத்துட்டா போதும், அதிகாரிகளை சில பேரை வளைச்சு போட்டா போதும். இங்கே டபுள் ஸ்டாண்டர்ட், அங்கே ஃபாலோ பண்ணுற எந்த வழிமுறையும் பண்ணுறது இல்லை. அப்போ இவர்களை யாரு தட்டி கேட்பாங்கன்னா, தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டியவர்கள் தட்டி கேட்கவில்லை. ஆனால் தங்களுக்குன்னு ஒரு குரலே இல்லாத அந்த மீனவ பெண்களினுடைய அமைப்புகளிலிருந்து வந்து களத்தில் இறங்கி போராடினாங்க. அவர்களில் அந்த மீனவ சங்கங்களினுடைய பிரதிநிதி தான் காளியம்மாள் அவர்கள். இன்னொரு விஷயம் உள்ள சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. விஜய் தொலைக்காட்சியில தனது அறிவு திறமையை முன்வச்சு கேள்விக்கு, புது அறிவு கேள்விக்கு சரியா பதில் சொல்லி பரிசு தொகை ஜெயிக்கிறது வெறுமனே இது கோமாளி நிகழ்ச்சி கிடையாது, நகைச்சுவை நிகழ்ச்சி கிடையாது. அறிவு சார்ந்த நிகழ்ச்சியான கோட்டீஸ்வர நிகழ்ச்சியில செலிபிரிட்டிஸை தாண்டி சாமானிய பெண்களுக்கு, சாமானிய மக்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பல்லாண்டுகள் முன்பே கோட்டீஸ்வர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சரியான கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி பல லட்சங்கள் பரிசையும் வென்று அங்கே யாராலையும் மறுக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு பாடல், தாலாட்டு பாடலையும் பாடினவங்க தான் இந்த காளியம்மாள். அந்த காட்சி உங்களுக்காக இதோ.
எங்கண்ணே உன்னை நான் அனுப்ப மாட்டேன்டா, பாடுபட்டு நான் உழைச்சு பள்ளிக்கூடம் சேர்ப்பேண்டா. கூறு கெட்ட தேசத்துல நித்த நித்தம் போராட்டம், செல்ல மகனி வளர்ந்து சீர்திருத்த வேணுமாடா, சீர்திருத்த வேணுமாடா.
ஆமாங்க, அப்படிப்பட்ட காளியம்மாள் ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல வட சென்னையில அவங்கள வந்து கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணப்ப இவங்க எங்க தன்னுடைய நாகையிலிருந்து வட சென்னை வரைக்கும் எப்படி டிராவல் பண்றதுன்னு அவங்க வந்து ஒரு தயக்கத்தோட தான் வந்து களம் கண்டாங்க. ஆனா வட சென்னையில் காளியம்மாள் சேகரம் செய்த வாக்குகளின் எண்ணிக்கை அறுபதாயிரத்துக்கும் மேல. அது வந்து முதல் எலெக்ஷன்லேயே அறுபதாயிரம் வாக்குகள் என்பது சாதாரண விஷயமே இல்லைங்க. அப்படிப்பட்டவங்க இரண்டாயிரத்து இருபத்தி நான்குல மயிலாடுதுறையில நிற்கிறாங்க. ஏன் இவர்கள் வந்து தொடர்ச்சியா மீனவ பிரச்சனை பேசுறாங்க? ஒன்று புரிஞ்சுக்கணும், தமிழ் சமூகத்துல தொல்குடினா அது மீனவர்கள் தான். நம்முடைய இலக்கியங்கள்ல வேட்டுவ தொழில்னு சொல்றாங்க, மீனவர்கள வேட்டைக்காரங்கன்னு சொல்றாங்க. இந்த மீனவர்களினுடைய அந்த கடலோடிகளினுடைய அந்த திரை மீளர்களினுடைய சாகசம் என்பது தற்போது இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியா தெரியாது, புரியாது. உலகத்திலேயே முதல்ல உயிர் தோன்றிய இடம் கடல், இது அறிவியல். இன்னைக்கு அதே கடல்ல தமிழ் மீனவர்களினுடைய உயிர் போகுது, அதை தட்டி கேட்க யாரும் இல்லை, இது அரசியல். கேரளாவில் ரெண்டு மீனவர்களை சுட்டு கொண்டுட்டான். இத்தாலி நாட்டை சார்ந்த கப்பலை சிறைபிடிச்சு அங்கிருந்தவனை கொண்டு போய் ஜெயில வச்சிருச்சு கேரளா. ஆனா இங்க ரெண்டாயிரம் மீனவர்கள் இது வரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. மர்டர், இது சுட்டு கொல்லப்பட்டாங்க. சிங்கள பிரிவினவாத கப்பற்படையால் சுட்டு கொல்லப்பட்டாங்க. ஒப்புக்கு பத்து பேர் பதினஞ்சு பேரை லுங்கி கொடுத்து பிரெட்டை கொடுத்து அப்படியே போட்டோ பிடிச்சி ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஆனா இதற்கு சரியான ஒரு தீர்வு இப்ப வரைக்கும் ஆண்டவர்களால் தர முடியவில்லை. ஏன்னு கேள்வி கேட்கிறாங்க காளியம்மா. நீங்க பக்தி எடுத்துக்கங்க, முருகனினுடைய தெய்வானையா இருக்கட்டும், பெருமாளுக்கு வந்து பொண்ணு கொடுத்ததா இருக்கட்டும், அல்லது நாயன்மார்களில் அவர்களினுடைய பக்தி இலக்கியங்கள்னு நீக்கமர இருக்கக்கூடிய இந்த மீனவ தொழில் என்பது. ஆனா இப்போது இருக்கக்கூடிய நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒரு பரதநாட்டியம் ஆடுறவங்கள பரதநாட்டிய கலைஞர் அப்படிம்போம். ஆனா மீன் விற்கிறவங்கள மீன்காரம்மா, மீன்கார பாட்டி, மீன்காரி அப்படிம்பாங்க. ஏன் இந்த பார்ஷியாலிட்டி? இவர்களுக்கான பாதுகாப்பு, இவர்களுக்கான வேலை வாய்ப்பு. அதுலயும் இந்த இயற்கை பேரிடர் வருது பாருங்க, சுனாமி. ஒரு சுனாமி பெரிய ஒரு ஒரு அலையினால முதல்ல பாதிக்கப்படுறது அந்த மீனவ கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வீடுகள் தான். அவங்க யாருமே அப்படியே ஒரு பதினஞ்சு மாடி குடியிருப்புல இருக்கிறது இல்லை. அவங்க யாருமே வீட்டுக்குள்ளாரே ஒரு குளம் வெட்டி, குளத்துக்குள்ளார வீட்டை கட்டி, வீட்டுக்குள்ளார குளம் வெட்டி ஸ்விம்மிங் பூல்ல வாழ்ற பெரிய தொழிலதிபர்கள் கிடையாது. அவங்க அப்பாவி மக்கள். அந்த சுனாமி என்பது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர். ஆனால் இந்த சிங்கள அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இடையில இடைப்பட்ட அந்த நாட்டிக்கல் மேல் அரசியல் என்பது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர். அங்கே வரக்கூடிய அபாயகரமான பெரும் கார்பரேட்டுகளினுடைய அந்த நிலத்தையும் வளர்த்தி உறிஞ்சக்கூடிய அந்த ஒரு தொழில் வாய்ப்புன்ற பேரில் வரக்கூடிய அந்த ஆபத்து என்பது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர். இதையெல்லாம் தடுப்பதற்காக சட்டங்கள் ஏற்ற வேண்டும் என்பது காளியம்மாள் அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அவங்க எந்த களத்தில் நிற்கிறாங்க? மயிலாடுதுறை, அது வந்து அதுவே ஒரு பெரும் பாரம்பரியம் கொண்டது. அது வந்து சிக்கண்டியூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மயில், பார்வதி தேவி மயிலை மாறி ஆடக்கூடிய துறைனா அது வந்து ஒரு துறைமுக நகரம்.
ஒரு காலத்தில் அது பேரு மாயூரம், அதன் பிறகு அது பேரு மாயவரம், அதன் பிறகு மயிலாடுதுறை தமிழ்நாட்டினுடைய முப்பத்தெட்டாவது மாவட்டமாகவே பிரிச்சுட்டாங்க. தஞ்சாவூருக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்ச அந்த சுத்து வட்டாரத்தில் பெரும் பாரம்பரியம் கொண்டதுன்னா மயிலாடுதுறை தான். சோழர் கால கல்வெட்டிலிருந்து நவக்கிரக கோயிலிருந்து அந்த மயிலாடுதுறையில தங்கி தான் இன்னைக்கு திருவள்ளுவர் எல்லாரும் கும்பிடுறோமே. இந்த திருவள்ளுவரை வரைஞ்சது வேத அந்த வேணுகோபால் சர்மா வந்து மயிலாடுதுறையில தங்கி தான் வரைஞ்சாரு. மகாத்மா காந்தியடிகள் வந்து மூணு வாட்டி தங்கிட்டு போனார். அப்பேற்பட்ட அந்த மண்ணிலிருந்து தான் கல்கி கிருஷ்ணமூர்த்தி பிறந்து வந்து பொன்னியின் செல்வனை படைச்சாரு. செஸ் ஜாம்பவான் இருக்கார் பாருங்க, விஸ்வநாதன் ஆனந்த், அவர் பிறந்த ஊரு. சாண்டில்யன் இருக்கார் பாருங்க, மிகப்பெரிய ஆசை எழுத்தாளர், அவர் பிறந்த ஊர். இவ்வளவு பாரம்பரியம் கொண்ட மயிலாடுதுறை இப்ப எப்படிங்க இருக்கு? குண்டு குழியுமான சாலைகள், கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய அரசு பேருந்து நிலையங்கள், கொஞ்சம் கூட சுகாதாரமே இல்லாத சாலை முடுக்குகள், ஒரு பொது கழிப்பிடம் வசதி இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு நகரங்க. என்னங்க எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு, பக்தி இருக்கு, சக்தி இருக்கு, அங்க படிப்பு இருக்கு, பெரும் பாரம்பரியம் இருக்கு. ஆனா சரியான அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அதோடைய கிராஸ் ரூட்ஸ்ல போய் சேரல. அப்படிப்பட்ட இந்த மயிலாடுதுறையில ஒரு பாஸ்ட் எலெக்ஷன்ஸ்ல நாம் எடுத்து பார்க்கிற பொழுது அதிகமாக அங்க ஜெயித்தது காங்கிரசும் திமுகவும் தான். இது அவர்களினுடைய கோட்டை. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட அங்க திமுக தான் ஜெயிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அங்க அதிமுகவை விட திமுக அதிக செல்வாக்குள்ள ஒரு கட்சியாக இருக்கிறது. தற்போது திமுக கூட்டணியின் அடிப்படையில் காங்கிரஸ் சார்பில் அங்க ஒரு இன்னொரு பெண் வேட்பாளர், ஒரு வழக்குரைஞர் நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த மயிலாடுதுறையில் தான் காளியம்மாள் களம் காண்கிறார். அவரினுடைய ப்ராமிசஸை முன்வைக்கிறாரு. ஒரு பேச்சாளராக இருந்து ஒரு தலைவராகவே உருமாறி நிற்கிறாரு. அவரினுடைய கோரிக்கைகள், அவரினுடைய அந்த ஒரு ப்ராமிசஸ், அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு வாக்குறுதிகள், இதையெல்லாம் மக்களுக்கு பிடித்திருக்கிறதா? அவர் வெல்வாரா? இன்னும் தேர்தல் நடக்க சில தினங்களே இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில ஓரளவுக்கு எல்லாரையும் குறித்தும் அவர்களினுடைய அந்த ப்ரொஃபைலை குறித்து ஓரளவுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது, உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.